தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைகிறார் த்ரிஷா, விரைவில் வெளியாகும் அறிவிப்பு. தமிழ் சினிமாவில் இருந்துகிட்டு ஒரு நடிகர் அரசியலுக்கு வரதெல்லாம் அப்படின்றது புதுசான விஷயம் இல்லை அப்படின்னாலும் நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்குனதுமே அதுக்கப்புறமா சினிமாவில இருந்து ஒட்டுமொத்தமா விலக போறதாவும் சொல்லியிருக்கிறது தான் பலரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருக்கு. உலகநாயகன் கமலஹாசன் கூட மக்கள் நீதி மய்யத்தை தொடங்கி தேர்தலை சந்திச்சதுக்கு அப்புறமா கூட தொடர்ந்து படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. ஆனா விஜய் இப்போ ஒத்துக்கிட்டு இருக்கிற படங்கள்ல மட்டும் நடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா முழுநேர அரசியல களமிறங்க போறதா ஏற்கனவே சொல்லியிருக்காரு. சோ இப்ப ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி விஜய் தன்னோட ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடினார். திரைத்துறையினர், அரசியல் கட்சி தலைவர்கள், அவரோட கட்சி நிர்வாகிகள் அப்படின்னு பலர் விஜய்க்கு வாழ்த்து சொன்னாங்க. கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பா விஜய் தன்னோட பிறந்த நாள் கொண்டாட்டம்லாம் வேண்டாம் அப்படின்னும் தமிழக வெற்றி கழகத்தினர் கள்ளக்குறிச்சியில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு உத்தரவெல்லாம் போட்டிருந்தார். விஜயோட பிறந்த நாளுக்கு அடுத்த நாளான இருபத்தி மூணாம் தேதியில நடிகை த்ரிஷா விஜய்க்கு வாழ்த்து தெரிவிச்சு அவர் கூட எடுத்துக்கிட்ட ஒரு போட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த போட்டோ இது வரைக்கும் இன்டர்நெட்ல ரிலீஸ் ஆகாத போட்டோ அப்படின்றதுனால அந்த போட்டோவை வச்சு பல கிசு கிசெல்லாம் வருது. குறிப்பா கில்லி, திருப்பாச்சி படங்கள்ல நடிச்சப்போ விஜய் த்ரிஷா வச்சு கிசு கிசெல்லாம் பேசப்பட்டது மாதிரி இப்பவுமே பேசப்படுது. ஆனா பிரபல சினிமா செய்தியாளர் பயில்வான் ரங்கநாதன் பேசப்படுற கிசுகிசுக்கள் எல்லாமே பொய், விஜய் உண்மையிலே நல்ல மனுஷன் அப்படின்னு சர்டிபிகேட்லாம் கொடுத்தார். சோ இப்படி இருக்க நிலையில த்ரிஷாவோட போஸ்ட்கான காரணம் பத்தி இணையத்துல பல தகவல்கள் உலா வந்துட்டு இருக்கு. அதுல விஜய் பிறந்த நாள்ல வாழ்த்து சொல்லி இருந்தா கூட்டத்தோட ஒருத்தரா த்ரிஷா பத்தின செய்தியும் வந்திருக்கும். ஆனா அடுத்த நாள் வாழ்த்து சொன்னதுனாலதான் த்ரிஷா பத்தி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இதுக்காக தான் த்ரிஷா இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம போட்டோ பத்தின தகவல்கள் ஓரளவுக்கு உண்மை அப்படின்னாலும் த்ரிஷா விஜயோட தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறதாவும் ஒரு பேச்செல்லாம் அடிப்படுது. இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை அப்படின்னாலும் சினிமா வட்டாரத்துல இப்ப இதுதான் ஹாட் டாபிக்கா மாறி இருக்கு. த்ரிஷாவும் தன்னோட எக்ஸ் பக்கத்துல மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா கிட்ட அவார்டு வாங்குற மாதிரியான எடுத்துக்கிட்ட போட்டோவை கவர் பிக்சரா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜயோட ஆபீஸ் எங்க இருக்கோ அங்க இருக்கிற அபார்ட்மெண்ட்லயே தனக்கும் ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் த்ரிஷா சீக்கிரமா தமிழக வெற்றி கழகத்துல இணைய வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அதிமுகவில் எப்படி ஜெயலலிதா செயல்பட்டு எம்ஜிஆர் இருக்கிறப்பவே கொள்கை பரப்பு செயலாளரா மாறினாங்களோ அதே மாதிரி த்ரிஷாவும் கொள்கை பரப்பு செயலாளரா வர காலங்கள்ல மாற வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம த்ரிஷா தமிழ்நாட்டையே பூர்வீகமா கொண்ட தமிழ் பெண் அப்படின்றதுனால அது விஜயோட அரசியல் பயணத்துல சிக்கலை ஏற்படுத்த வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.